வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட WATER DIVINER DGL PRABU. நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பாளையங்கோட்டை பஞ்சாயத்து பள்ளத்துக்காம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு விவசாய தோட்டத்துக்காக நிலத்தடி நீரோட்டம் பார்க்க வந்திருந்தோம். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே 2 போர்வெல் அமைச்சிருக்காங்க. சரியான போதியமான தண்ணி எடுக்க முடியல. 1000 அடி ஓட்டி கூட நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி நம்மளை கூப்பிட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம பாரம்பரியமான முறை தேங்காயிலையும் பெண்டுலத்துலேயும் எல்ராடு, செம்பு, 3D locator machine மூலியமாக வச்சு நிலத்தடி நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணே, மொத்தம் எத்தனை போர்ண்ணே ஓட்டுறீங்க? 2 போர் ஓட்டுறீங்களா? இது எவ்வளோண்ணே ஆழம்?
900, 1000.
இது 900 அடி ஓட்டுறீங்க. இன்னொரு போர் 1000 அடியா? 1000மா 1100? 1000 அடி.
அந்த கம்பு வச்சு பார்த்துதான்.
கோழி முட்டை ஒன்று வாங்கிக்க. கோழி.